சிவகுமார் ஐயா அவர்களை ஓவியர் மாயா ஐயா அவர்களை கௌரவித்து ஒரு இரு வார்த்தைகள் பேச அழைக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் தமிழ்நாட்டில் வந்து பிரஷ் பிடிச்சு வாழ்நாள் முழுக்க நான் வந்து வரைஞ்சிதான் தீர்வேன்னு தொண்ணூத்தி ஏழு வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு ஒரு மகத்தான மனிதனை பாராட்டுவதிலே நான் பெருமைப்படுகின்றேன் நான் ஒரு நல்ல ஓவியம்தான் ஏன்னா எங்கள் ஷியாம் வந்துருக்கான் மன்னியம் செல்வன் வந்திருக்காங்க நான் நல்ல ஓவியம் தான் பட் நான் பயந்தாங்கல்லி ஒரு ஏழு வருஷம் ஓவியம் படிச்சுட்டு ஓடி போயிட்டேன் ஓடி போயிட்டு நடிக்கணும் இருந்ததுனால தான் இந்த விழாவே நடக்கிற வச்சுக்கணும் நீங்கள் அதனால் மாயா அவர்களை பற்றி ஒரு சும்மா ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு ப பத்து வரையும் படிச்சிடுறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் திருநெல்வேலியில் பிறந்தவர் இப்போ அவருக்கு தொண்ணூற்றி ஏழு ஆகுது என்னன்னா மூணே வருஷம்தான் நூறு தொடர் இருக்குது நூறு தொற்றுவார் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை சொந்த பெயர் மகாதேவன் பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் அப்பா வந்து சர்வரியாக வேலை பார்த்ததுனால அடிக்கடி ஊர் மாற்றிகிட்டே இருந்திருக்காங்க அதனால் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம்னு பல ஊருக்கு மாறும்போது ஸ்கூல் மாறி மாறி பல ஸ்கூலில் அவர் படிக்க வேண்டிய வந்துச்சு சின்ன வயசுலேயே படம் முறையில் அவருக்கு ஆர்வம் வந்திருக்குது இந்த சினிமா போஸ்டர் படங்களில் பிரிண்ட் செய்யறதுக்கு மெட்டல் என்கிரேவிங்னு ஒரு சிஸ்டம் உண்டு அது அந்த என்கிரேவிங் பண்ணுறதை இவர் பார்த்து பார்த்து ஓவியம் வரது இவருக்கு ஆர்வம் வந்துருச்சாமா பள்ளிக்கூடத்தில் வந்து ஸ்டூடெண்ட்ஸும் வாஜ்பாகனும் வந்து மாதிரி ரெக்கார்டு நோட்டில் அந்த படம் அது ரொம்ப கஷ்டம் வருது இப்போ வந்து முதுகு தண்டு படமெல்லாம் ஈஸியாக வளைய முடியாது இவருக்கு வந்து அந்த மாதிரி நிறைய பேருக்கு படம் வரைஞ்சி கொடுத்து காலன்னா அலையனா சாக்லேட்டு மாதிரி அந்த காலம் சாக்லேட்டு அது வேற வாங்கி கொடுத்துருப்பாங்க ஓர்களுக்கு நான் வந்து அதே மாதிரி முதுகு தண்டு என் கிளாஸ்மேட்ஸ்க்கெல்லாம் வரைஞ்சி கொடுத்து நான் மாதிரி மாதிரிலாம் பொருளாக வாங்கியிருக்கேன் அந்த மாதிரி ஸ்கூலில் இவர் பண்ணியிருக்கிறாரு எஸ்எஸ்எல்சி தெருவில் இவர் அவுட்டு நான் தாண்டி வந்துட்டேன் அதனால் மெட்ராஸ் வந்து ஏழாண்டு ஓவியம் பிடிச்சேன் தோல்வி அடைஞ்சதுனால பிக்சர் போஸ்ட்னு ஒரு சினிமா பத்திரிக்கையில் இவருக்கு வாய்ப்பு கிடைக்குது அதுக்கப்புறம் வீக்லி மேகசின் போய் ஆண்டு படம் இருக்கும்போகத்தில் பல ஆண்டுகள் ஓவியராக பணியாற்றார் அதுக்கப்புறம் ஃப்ரீலான்சர் ஆகிட்டார் ஆகிட்டு குமுதமில்ல வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து தொடர் எழுதுனாங்க அதெல்லாம் இந்த ஜென்ரேஷன் தெரியாது குமுதலா தொடர் வந்து அவங்க ஒரு முப்பது நாற்பது வாரம் எழுதுனாங்க அந்த தொடருக்கு மாயா அவர்கள் ஓவியம் வரைஞ்சனால ஜெயலலிதாவை ஃபோன் பண்ணி கூப்பிட்டு உங்கள் ஓவியங்கள் ரொம்ப பழமாக இந்த அம்மாவே பாராட்டி சொன்னாங்கன்னா ஒரு கட்டத்தில் கிளைமாக இருக்குது இப்படியே உத்து பார்த்து படம் வந்துச்சிங்கன்னா இன்னும் ஆறு மாதத்துக்குள்ளே டோட்டலாக பிளைண்ட் ஆகிட்டு போகிறீங்க ஒரு கண்பார் போயிட போகுதுன்னு சொன்ன உடனே வீட்டில் உள்ளவங்க நாலு பொண்ணுங்க ஒரு பையன் மருமக்குமாரும் பேத்தி அழுகிறாங்க இனிமேல் படமும் வரையாதீங்க உயிரோட இருந்தால் போதும் படம் வரையாதுன்னு சொல்லிட்டு பத்து ஆண்டுகள் கையை கட்டி போட்டாங்கன்னு அதுக்கு இப்போ பத்து ஆண்டுகள் எல்லா பார்த்துக்கையும் தகவல் கொடுத்து நான் ஓவியம் வரைய முடியாமல் இருக்க மன்னிச்சிருங்க சொல்லி அதுக்கப்புறமா சும்மா இருக்கல எழுபத்தி ரெண்டு வயசில் பழையபடி மாயா வெட்டிங் கார்டு டிசைன் பண்ணுற ஆரம்பிச்சேன் பத்து வருஷம் வெயிட் பண்ணி இப்போ மாயா வெட்டிங் கார்டு டிசைன் ஓப்பன் பண்ணிங்கன்னா அவர் படம் வரும் அது என்ன பண்ணுறாருனா பொண்ணு வந்து கல்யாணத்துக்கு பல்லக்கில் வர மாதிரி படம் வரைவார் அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வந்து குதிரையில் வர்ற மாதிரி வரைவார் குதிரையில் வர்ற மாப்பிள்ள வந்து பல்லக்கிற பொண்ணை இறங்கி கை கொடுத்து உள்ள கூட்டி போகிற மாதிரி அந்த ஒரு கல்யாணத்து என்னென்ன சடங்கு நடக்கும் அந்த சடங்குகளை பூராமே அந்த வெட்டிங் கார்டை பார்த்தாரு எல்லா படங்களையும் இவர் வாங்கி கொடுப்பார் அந்த மாதிரி பண்ணுறாரு இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்றில் கொரோனா தாக்கம் வந்து அதுக்கப்புறம் பனி ஓய்வு வருது தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் இந்த ஸ்ப்ரே எல்லாம் யூஸ் பண்ணி நிறையா படங்களை வந்துக்கா அது வந்து பக்கத்துல போய் ஸ்ப்ரே பண்ணுற வேலையெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்களாமா இப்போ எனக்கு எப்படி எந்த அம்மா இருக்குமா அந்த மாதிரி தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் மனைவியோடு வாழ்ந்த புண்ணியவான் அர்ப்பணம் பண்ணிப்பாங்க மூணு வயசுல தான் அம்மா போயிருக்காங்க எப் இதை விட புண்ணியம் உங்களுக்கு எதுவுமே கிடையாது எல்லாம் சின்ன வயசு ஆளுகளாக இருக்கிறீங்க மனைவி தான் உங்களுக்கு வருஷம் தெரியும் தாயோடு அறுசுவை போவோம் தந்தையோடு கல்வி போவோம் சேயோடு தாம் பெற்ற செல்வம் போவோம் ஆய வாழ்வு உற்றாரோடு போம் தோல் தோல்வலி போகும் பொத்தாலியோடு எவையும் போமுட்டாங்க பொண்டாட்டி போனால் சகலம் போயிடும் அது வரை தொண்ணூற்றி நாலு வயசுக்கு புண்ணியவான் மனைவியோடு வாழ்ந்த புண்ணியவான் இருந்தாலும் மகனும் மருமகம் மாறு பேரம் பேத்திங்களும் அவங்க நல்லா கவனிச்சுக்கிறாங்க இப்போ வயசு ஒரு தொண்ணூற்றி ஏழு இந்த வயசுலையும் சொல்றாரு எனக்கு கண்ணு நல்லா தெரியுது இப்போ ஒரு படம் வரையவேன்னு சொன்னார் இந்த மாதிரி நாள் நூறு ஆண்டு கொண்டாட முடியும் இந்த மகத்தான மனிதனை ஓவிய பீஸ் கௌரவிப்பதிலே நாங்களும் என் குடும்பமும் சந்தோஷப்படுகிறது நன்றி வணக்கம் இல்லை என்றாலும் கல்வி எனும் பார்வையால் படித்து சிறுமலர் மேல்நிலைப் பள்ளி அளவில் முதலிடம் பெற்று சமுதாயத்தை மாற்றும் ஒரே வழி சமூக கல்வியே என அரசியல் ஆழம் புரிந்து இளங்கலை பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கும் மாணவி ரக்ஷினி அவர்களை வாழ்த்துவதில் இம்மேடை பெருமிதம் கொள்கிறது இந்த குழந்தைகளில் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் வந்து நீங்கள் என்னத்தான் ரோல் மாடலாக எடுத்துக்கணும் சூர்யா கார்த்திங்கிறவங்க சிவகுமார்ங்கிற நடிகனுடைய பிள்ளைங்க ஆனால் நான் வந்து ஒரு ஏழை தாயினுடைய மகன் இப்போ நீங்கள் நிறையா பேர் சொன்னீங்க அப்பா இல்லை அம்மா இல்லை சொன்னீங்க அது மாதிரி நான் பிறந்தபோதே என் தந்தையார் இருந்து விட்டார் எங்கள் அப்பா என்ன கலோர எனக்கு தெரியாது கலோர எனக்கு தெரியாது அம்மாவுக்கு படிப்பறிவு கிடையாது வானம் பார்த்த பூமி ஒரு எட்டு ஏக்கராக வச்சுட்டு போயிருந்தார் அந்த கூலிக்கு நாலு ஆளை வச்சுட்டு அம்மாவும் கூலி வேலை செய்வாங்க பருத்தி செடி எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க கிராமப்புறத்துக்கு வந்து கை கொடுத்து ஆடுங்க பருத்தி செடி அந்த பருத்தியில் வந்து எங்கள் காலத்தில் கருங்கண்ணி கம்போடியான்னு ரெண்டு குரூப் இருக்கும் கருங்கண்ணிங்கிறது செம்மண் நிலத்தில் விளையக்கூடியது கம்போடியாங்கிறது கரிசல் மண்ணை விளையக்கூடிய ஹைடக்கு பருத்தியது இப்போ செம்மனத்தில் கருங்கண்ணி வந்து பருத்தி எடுத்து முடிஞ்ச உடனே அந்த காஞ்ச மோனம் அதுக்கு வெளியில் மாறு பருத்தி மாறுன்னு சொல்லுவாங்க அதை வந்து மனுஷங்க தான் பூமியிலேருந்து பிடுங்கி எடுக்கணும் ஒரு ஆறு ஏழு பேர் வந்து அந்த கோழிக்கு பிடுங்கி போது எங்கள் அம்மாவும் கூட போய் பிடுங்குவாங்க அதாவது சாயங்காலம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஃப்ஃபாக கணக்கு பிடுங்குவோம் ஒரு பத்தாயிரம் பருத்தி மாறும் நீங்கள் சாயங்காலத்தில் எங்கள் அம்மா பிடுங்கி ஆகணும் பிடுங்கினா ஈஸியாக வராது முக்கி புடுங்க புடுங்கி எடுக்கும்போது பத்து பாஞ்சு பிடுங்கும் போது லேசாக அது செவப்பு கடறாகி கொஞ்சம் நேரமாகி மத்தியானத்துக்குள்ளே இது தோல் உறிஞ்சிடும் கொஞ்சம் முதல் கொப்பளமாகும் கொப்பளமாகி உள்ள மாட்டுறவதுக்கு அப்புறம் அதே உறிஞ்சிடும் நான் பல தடவை என் தாயாரையும் மாலையில் போய் பார்க்கும்போது வெள்ளை துணி சுற்றிட்டு இருப்பாங்க அந்த துணியை பிரிச்சு காட்டினா உள்ளே வந்து செவ் சேப்பாக திட்டுருக்கும் அந்த துணியை எடுத்தால் ரத்தம் வந்துட்டுருக்கும் இப்படியெல்லாம் எல்லாம் வேலை செய்தால் என் தாயாரை நான் கண்ணான் பார்த்து பஞ்சம்னா எல்லாம் என்னென்னு தெரியாது பஞ்சம்னா உணவு தான் எதுவுமே விளையாது அந்த காலகட்டத்தில் ஒட்டக பால் பவுடர் கொடுப்பாங்க ஒட்டக பால் பவுடரு சாப்பிட்றவங்க யாருக்குங்களா அங்கே யாராவது கை கைது முடியுமா ஒட்டக பால் பவுடர் இங்கே கல்யாணம் ஒருத்தருக்கார் ஒட்டக பால் பவுடரு வந்து கொடுப்பாங்க அதை வந்து ஹாட் வாட்டரில் போட்டு கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு குடிக்கும்போது அந்த கவிச்சு வரும் இந்த ஒட்டகத்துடைய நாத்தம் வருது நான் குடிச்சிருக்கேன் ஒட்டக பால் பவுடர் இதுக்குமே வசதி இல்லாதவங்களுக்கு ஆத்தோரம் கற்றாழைன்னு கிராம மக்களுக்கு தான் தெரியும் கற்றாழையில் அந்த இலைகளை வெட்டிட்டிங்கன்னா கீழ்ப்பு தாடியில் வந்து ட்ரங்க் இருக்குது அடி மரம் இருக்கும் மரத்தில் கடப்பாறையை போட்டு நிம்முன்னிங்கன்னா உள்ள வந்து ஒரு யானையோட தந்த கலர் ஒரு வெண் பழுப்பு கலரில் கிழங்கு வரும் அந்த கிழங்கில் வந்து இவ்வளோ இது பேர் குதிர்னு பேர் மொடாங்களை சிறுசாக இருக்குது பெருசாக இருக்குது பேர் குதிர்னு பேர் குதிருக்குள்ளே ஒரு பாதி குதிர்க்கு வந்து கட்டிக்கட்டியாக கட்டி கட்டியாக அதை போட்டுட்டு கொட்டையை நீக்கி நார் வச்சு புளியை இவ்வளவு புளியை உள்ளே போடணும் அதுக்கப்புறம் கருப்பட்டியை வந்து தட்டி ஒரு பத்து இருபது கருப்பட்டி பட்டு அதை உள்ள தட்டி உள்ளே போடணும் போட்டு ஒரு பாதி குதுக்கு தண்ணி ஊற்றி இருபத்தி நாலு மணி நேரம் எரிச்சிங்கன்னா அந்த பழுப்பு கலரில் உள்ள அந்த கிழங்கில் வந்து இந்த புளியோட எசன்ஸும் கருப்பட்டி எசன்ஸ் சேர்ந்து திருநெல்வேலி அல்வா கலர் இருக்கும் இதை வச்சு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அல்வா மாதிரியே இருக்கும் சாப்பிட்டிங்கன்னா டூ ஹவர்ஸில் லூஸ் மோஷன் போகும் இதையெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்கோம்